வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா, நம்ம மயக்கத்திலேயே அடுத்த ஸ்டேஜ் orthostatic hypotension அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் எந்திரிச்சு நடந்தாவே நல்லா தான் நின்றுட்டே இருந்தேன், டக்குன்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாவே மயக்கம் வந்தது எனக்கு, என்னால தனியா நடக்கிறதுக்கே பயமா இருக்கு அப்படின்வாங்க. நல்லா தான் தூங்கிட்டு இருப்பாங்க. இல்ல ஒரு பஸ்ல நம்ம டிராவல் பண்றாங்க அப்படின்னா உட்காந்துட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்டாப் வந்துச்சுன்னு இறங்கும் போது அவங்கள அறியாமலே ஒரு சுத்து. இதெல்லாம் வந்து orthostatic hypotension சொல்லுவாங்க. இதற்கு முக்கிய காரணம் உள் உறுப்புல ஹார்ட்டும் டிஸ்டர்பா இருக்கு. ஸோ கம்பல்சரி இந்த எந்திரிச்சு நடந்தாவோ இல்லை இந்த மாதிரி மயக்கம் வர்றவங்க தடாசனா பயிற்சி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தடாசனா அப்படின்றது உங்களுடைய கால் நுனியில நிற்கணும். நம்மளுடைய உடம்பை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மேல் நோக்கி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். கால் நீங்க நடக்கிறது வந்து முனை விரலனா நடக்கணும். இந்த தடாசனா பயிற்சியை ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் செஞ்சாவே போதுமானது. அதாவது முனை விரல்ல நிக்க போறீங்க, ஒரு 10 எண்ணுங்க, 10 கவுண்ட் பண்ணோன்னா இறங்கிடுங்க. திருப்பி அதே மாதிரி முனை விரல்ல நிக்க போறீங்க, 10 கவுண்ட் வந்தோன்னு இறங்கிட போறீங்க. இதை வந்து ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் உப்பு லைட்டா பிளஸ் லெமன் ஜூஸ் போட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். இன்னொரு விஷயம், இதுலயே வந்து ஒரு சிலருக்கு தைராய்டோட இருக்கும். தைராய்டோட எனக்கு தைராய்டே இருக்குங்க, ஆனா நான் நடந்தாவே விழுந்துடுறேன் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப கிட்னி பலவீனமா இருக்கு. அப்ப அவங்க இன்னும் என்ன மாதிரியான உணவு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா, எலுமிச்சப்பழ தோல், அந்த ஜஸ்ட் நீங்க தண்ணியை அடுப்புல வைக்கிறீங்க, தண்ணி கொதிச்ச ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எலுமிச்சை தோல், சாரெல்லாம் தேவையில்லை, அந்த புளிஞ்ச தோல் இருக்கும் பாருங்க, அந்த தோல் அந்த தண்ணியில போட்டு தண்ணியை மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த தோல் அந்த சூட்லயே வெந்துட்டு இருக்கும். அந்த தோலை நல்லா மென்று சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட வேண்டாம். கொஞ்சமா தண்ணி வச்சா போதும். இதை மட்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு தைராய்டும் குறைய ஆரம்பிக்கும், இந்த கிட்னியும் நல்லா பலப்பட ஆரம்பிக்கும். நீங்க இந்த லெமன் தோல் எடுக்கிறதுனால உங்களுடைய நரம்பும் ஆரோக்கியமாக ஆரம்பிக்கும். பிளஸ் நம்ம துவர்ப்பான உணவுகள் இதெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது, இது இல்லாமல் இந்த பயிற்சிகள், இந்த தடாசனாலாம் பயிற்சி எடுக்கும்போது நம்மளுடைய ஹார்ட், இருதயமும் பலம் பெற ஆரம்பிக்கும். இந்த பயிற்சியெல்லாம் நீங்க ரெகுலரா தொடர்ந்து செய்யும் போது இந்த orthostatic hypotensionல இருந்து நீங்க படிப்படியா வெளியேறலாம். நன்றி.